ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ஆடி செவ்வாய் விரதத்தை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அறிந்தவருக்கு ஆடி, தெரிந்தவருக்கு தை, மறந்தவருக்கு மாசி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் ஔவையாரம்மன் வழிபாட்டில் சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதங்களில் வர்ற எல்லா கிழமைகளுமே மிகச்சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இது அம்மன் மாதம், அம்மன் தவம் புரிகின்ற மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வருகின்ற அனைத்து நாட்களுமே மிக மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லணும். குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மூன்று நாட்கள் மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லணும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது மழை தொடங்குகின்ற மாதம், மழைக்காலம் தொடங்குகின்ற மாதம். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் நம்முடைய முன்னோர்கள் பெரும்பாலும் வேப்பிலையும் எலுமிச்சம்பழத்தையும் வச்சு நாம் இறை வழிபாடு செய்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா வேப்பிலைக்கும் எலுமிச்சம்பழத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கின்ற ஆற்றல் அப்படிங்கிறது இந்த இரண்டு பொருட்களுக்குமே உண்டு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த ஆடி மாத வழிபாட்டில் வேப்பிலையும் எலுமிச்சம்பழத்தையும் வச்சு வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க. தமிழ் மாதங்களிலே நான்காவது மாதம் தான் ஆடி. முன்னாடி காலத்துலலாம் ஆடி பிறப்பை ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவாங்க. ஆடி மாதம் அம்மன் தவம் செய்த மாதம்னு சொன்னோம் இல்லையா? அதனால இந்த ஆடி மாதத்துல வருகின்ற செவ்வாய்க்கிழமைகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்கள் பலர் ஒன்று கூடி வீடுகளில் மாலை நேரங்களில் ஒரு பூஜை செஞ்சு அம்மனுக்கு வந்து கொழுக்கட்டை படைப்பாங்க. இந்த பூஜையை வந்து காலம் காலமாக விரதம் மேற்கொண்டு பூஜை செய்வது அப்படிங்கிறது முன்னோர்களினுடைய ஐதீகம். இதை வந்து ஆண்கள் பார்க்கக்கூடாது, இந்த கொழுக்கட்டை செய்கிறத ஆண்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னும், அதை மீறி அவங்க பார்த்தா தடங்கள் ஏதாவது நேர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மட்டுமே இந்த விரதத்தில் கலந்துக்கிட்டு இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த இதை ரொம்ப சிறப்பாக விமரிசையாக கொண்டாடுவாங்க. வயதிலே மூத்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த பூஜையின் போது கடவுளை நல்லா வேண்டிக்கிட்டு மஞ்சள் தூளை தேங்காயில் வச்சு அம்மனுடைய முகத்தோற்றம் வரும்படியாக அலங்காரம் பண்ணுவாங்க. அம்மனினுடைய முகத்தில் அழகாக கண்மை பொட்டு நகைகளெல்லாம் அணிவிச்சு அழகா அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. அதற்கு பிறகாக அம்மனினுடைய உருவத்திற்கு முன்பாக புங்கை மற்றும் புளியமர இலைகளை வைத்து விளக்கேற்றி உப்பு சேர்க்காத மாவுல கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிப்பார்கள். கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சதுமே அதை அம்மன் முன்னிலையிலே வைத்து அழகா பூஜை பண்ணி அந்த இலைகள், புளியமர இலைகள், புங்கை மர இலைகளையும் பூஜை சேர்த்து வச்சு பூஜை பண்ணி எல்லாருடைய கைகள்லையும் கொடுத்து அந்த கைகளில் வச்சுக்கிட்டு அத்தனை பேரையும் ஒரு கதை கேட்க சொல்லி பெரியவங்க வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. அது என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊரில் ஏழு அண்ணன் தம்பிகள் இருந்திருக்காங்க. அந்த ஏழு அண்ணன் தம்பிகள் கூட ஒரே ஒரு தங்கை, ஏழு அண்ணன் தம்பிகளும் ஒரு தங்கையும் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க ரொம்பவுமே ஏழ்மை நிலை தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அண்ணன் தம்பிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, மரத்தை வெட்டிக்கிட்டு வந்து அதன் மூலம் வர்ற பணத்துல தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த பக்கமா அந்த வீட்டு பக்கமா போயிட்டு இருந்த ஒரு பாட்டி வந்து இந்த பொண்ணு, இந்த தங்கை மட்டும் தனியாக இருந்திருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே பேசி பேசி நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறோம்னு அந்த ஏழ்மை நிலையை அந்த பெண் வந்து எடுத்து சொல்லும் பொழுது, இதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன், அதை செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிட்டு, இன்னைக்கு நைட்டு வந்து நான் அந்த பூஜையை செய்கிறதுக்காக உங்கள் வீட்டுக்கு வர்றேன், நீ பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சிரு, அதோட முக்கியமாக இந்த பூஜை பண்ணும்போது உன்னுடைய ஏழு அண்ணன் தம்பிகளும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில் படுக்க சொல்லிடு இன்னைக்கு ஒரு நாளைக்குன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணுமே அத்தனை பொருட்களை, பூஜைக்கு தேவையான அத்தனை பொரு அத்தனை பொருட்களையுமே எடுத்து வச்சுட்டு காத்துட்ருக்குறாங்க. அந்த பாட்டி வந்துட்டாங்க. அப்படி வரும் பொழுது அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருந்த அந்த பொருட்களை எல்லாம் ஒரு எலி வந்து அத்தனையும் தட்டி விட்டுட்டு போயிடுது. அவங்க ஏற்றி வச்சிருந்த விளக்குமே வந்து அணைஞ்சு போயிடுது. அந்த பாட்டி வந்து இன்னைக்கு ஒரு நாள் வந்து உங்களுடைய அண்ணன் தம்பிகளை வெளியில படுக்க சொல்லிட்டியான்னு கேட்குறாங்க. சொல்லிட்டேன்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் அந்த எதிரில் தெரிகிற புங்க மரமும் புளிய மரமும் தெரியுது இல்லையா, அதை அதனுடைய இலைகளை நீ பறித்து கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து சொன்னதுமே இந்த பெண்ணும் போய் அந்த புங்க மரத்துலையும் புளிய மரத்துலையும் இலைகள் பறிக்க போகும்போது ரெண்டு மரமுமே என்ன பண்ணுது, இலைகள் பறிக்கும் பொழுது என்னுடைய அனுமதி இல்லாமல் ஏன் பறிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நாங்கள் பூஜை செய்கிறோம், அதுக்காக இந்த இலைகள் வேணும்னு அந்த பொண்ணுக்கு சொன்ன உடனே இந்த மரம் என்ன சொல்லுது, அப்போ என்னோட பேரையும் சேர்த்துக்கோ பூஜை பண்ணும்போதுன்னு சொல்லி புங்க மரமும் சொல்லுது, அதே போலவே புளிய மரமும் சொல்லுது. அதனால அந்த பொண்ணும் சம்மதம் சொல்லிட்டு அந்த இலைகளெல்லாம் பறிச்சுட்டு வந்து பாட்டியிட கொடுத்து நடந்ததை சொல்கிறாங்க. சரி, நம்ம பூஜையில் வந்து அந்த இலைகளையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு கங்கு வேணுமே, நெருப்பு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது பக்கத்தில் வந்து இடுகாடு இருக்குது, சுடுகாடு இருக்குது, அங்கே வந்து ஒரு பிணம் எரிஞ்சிட்டு இருக்கு. அங்கே போய் அந்த கங்கு எடுக்கிறதுக்காக போகிறாங்க. கங்கு எடுக்கும் பொழுது அந்த பிணம் எழுந்திருச்சு அமர்ந்து கேள்வி கேட்குது. உடனே அப்பவும் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நெருப்பு தேவைப்படுது, அதுக்காக தான் கங்கு எடுக்க வந்தேன்னு சொல்லும் பொழுது என்னோட பேர்லையும் சேர்த்து பூஜை பண்ணிடுன்னு அந்த பிணமும் சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு கங்கு எடுத்துட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய பெரிய அண்ணன் வந்து கதவை தட்டுறாரு. கதவை திறந்து பார்க்கும் பொழுது மீன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னதுமே வந்து அதை வெளியில இருக்கிற பானையில வச்சிருன்னு சொல்லிட்டு தங்கை என்ன பண்றா, உடனே மறுபடியும் கதவை சாத்திக்கிறா. இனிமே நான் பூஜை பண்ண போறேன், யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கதவை சாத்திக்கிறா. பூஜை முடிஞ்ச உடனே பாட்டி கிளம்பிட்டாங்க. அடுத்த நாள் வந்து அந்த பானையில இருக்கிற மீனை எடுத்து சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அந்த பானையை திறக்கவே முடியல. என்னடா பண்றது, இந்த பானையை இப்போ திறக்க முடியலையேன்னு சொல்லிட்டு பெருமானேன்னு சொல்லிட்டு கடவுளை நினைச்சிட்டு அந்த பானையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திறக்கிறாங்க. அதில் இருக்கிற மீன்கள் அனைத்துமே தங்க மீன்களாக மாறிவிட்டிருந்தன. அதை விற்று இவங்க வறுமையிலிருந்து மீண்டு பெரிய ஆளாக மாறிடுறாங்க. ஒரு நாள் இந்த பெண் பெண் என்ன பண்ணுறா, குளிச்சுட்டு மொட்டை மாடியில் தலைக்காய வச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த ஊருடைய ராஜா வந்து இவளுடைய அழகுல மயங்கி இவளை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்டு வந்த பொழுது நான் என்னோட அண்ணன்களுக்கு திருமணம் ஆகாமல் நான் பண்ண மாட்டேன்னு இந்த பொண்ணு சொல்லிடுறா. அதனால அவ அவ அவருடைய ஏழு அண்ணன் தம்பிகளுக்கும் வந்து சீக்கிரமே கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அண்ணிகள் வர்ற வந் வந்த அண்ணிகள்கிட்டையும் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இந்த பூஜையை பற்றி சொல்லிட்டு மறக்காமல் எல்லா வருஷமும் ஆடி செவ்வாய்க்கிழமைகள்லாம் நீங்கள் இந்த பூஜையை பண்ணிடுங்க, அப்போ தான் நம்முடைய குடும்பத்துக்கு நல்லது, நம்முடைய செல்வம் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் திருமணமாகி ராஜா கூட போயிடுறா. ஆனால் அந்த பெண்ணினுடைய அண்ணிகள் எல்லாம் இந்த உப்புச்சப்பு இல்லாத கொழுக்கட்டையை வேற பூஜை பண்ணி சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையை வந்து நிறுத்திடுறாங்க. அதற்கு பிறகாக தங்கையினுடைய அண்ணன்கள் அனைவரையுமே இந்த பூஜையை நிறுத்துறதுனால அவங்களுக்கு வந்து அந்த செல்வ நிலை அப்படிங்கிறது தேஞ்சு போய் அவர்களுக்கு மறுபடியும் பழைய ஏழ்மை நிலையே வந்துடுது. ரொம்ப சிரமப்படுறாங்க. பழையபடி மரம் வெட்டி தான் அவங்க சாப்பிட்ற நிலைமை வந்துடுது. அப்படி மரம் வெட்ட போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறா, பல்லக்கில் வந்து இந்த பொண்ணு ராஜா கூட போயிட்டு இருக்கும்போது இவங்க விறகு வெட்டிட்டு போகிறத பார்த்துட்டு அப்புறமா என்ன பண்ணுறா, ஒரு பூசணிக்காயில நிறைய நகைகளை வச்சு அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்புறா, அவங்களுடைய அண்ணன்கள் கிட்ட. பூசணிக்காயில நகை இருக்கிறது தெரியாம ஒரு மோர் கடையில போய் மோர் குடிச்சிட்டு போகும் பொழுது பூசணிக்காயை மறந்து போய் வச்சுட்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது மறுபடியும் விறகு வெட்ட போறாங்க. என்னடா இது, நான் நகை கொடுத்தனே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கல போல இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த நாள் வந்து இதே போலவே மரம் வெட்டிட்டு போயிட்டு வரும் பொழுது இந்த தங்கை என்ன பண்றா, ஒரு பையில வந்து கொஞ்சம் தங்க நகைகளெல்லாம் வச்சு அண்ணன்கள் கிட்ட கொடுத்து விடுறா. மறுபடியும் தண்ணி குடிக்கிறதுக்காக நதியில இறங்கி தண்ணி குடிக்கும் பொழுது அந்த அண்ணன்கள்லாம் என்ன பண்றாங்க, அந்த பைய பக்கத்துல வச்சுட்டு தண்ணி குடிக்கிறாங்க. மீனெல்லாம் வந்து பக்கத்துல அந்த பையை இழுத்துக்கிட்டு போயிருது. இப்படி கொடுத்த எதுவுமே நிலைக்காமல் போய்கொண்டே இருக்கின்றது அவர்களுக்கு. தங்கை வந்து அவர்களுக்கு கொடுத்தாலும் அது அவர்களுக்கு கைக்கு கிடைக்க மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு நாள் இதோ இதுவாவது போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கை என்ன பண்றா, மறுபடியும் ஒரு நாள் வெளியில வந்து இவங்க மரம் வெட்டுறதுக்காக போயிட்டு வரும்போது பாத்துடுறா. என்னடா இது, நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோமே, இவங்க மறுபடியும் மறுபடியும் மரம் வெட்டியே பொழைச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம்னு சொல்லிட்டு அவருடைய ராஜா கிட்ட வந்து நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கறதுக்கு வரா. வீட்டுக்கு வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, இவங்க வந்து இந்த பூஜையை நிறுத்திட்டாங்க, அதனால இவங்களுக்கு நம்ம கொடுக்கறது எதுவுமே சேர மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து இவளுக்கு தெரியுது. சரி அம்மன் எங்க அப்படின்னு கேட்டதுமே, நான் அம்மன் வச்சிருந்தேன் இல்லையா, அந்த அம்மனையாவது எங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மனை வந்து நாங்கள் நதியில கொண்டு போய் விட்டுட்டோம்னு அவங்க அண்ணிகள்லாம் சொல்றாங்க. உடனே ஓடி போய் அந்த நதிக்கு போய் பார்க்கும் பொழுது அந்த நதியில ஒரு ஓரமா கல்லுக்கு பின்னாடி அந்த அம்மன் இருக்கு. அந்த பொண்ணும் அவளோட அண்ணியும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டு தன்னோட புடவையின் முந்தானையை இப்படி காமிச்சுக்கிட்டு அம்மா வந்துருன்னு மனமுருகி கூப்பிடுறாங்க. அம்மா வந்து அந்த முந்தானையில வந்து அமர்ந்து கொண்டதாக சொல்வார்கள் இந்த கதை. உடனே அவங்க வீட்டுக்கு அம்மனை அழைச்சிட்டு வந்துட்டு அதே போல பூஜை செஞ்ச உடனே இவர்களுடைய மா வாழ்க்கையும் வந்து பழைய நிலைமைக்கு, ஒரு நல்ல செல்வ செழிப்பான நிலைமைக்கு இவங்க வந்துடுறாங்க. பழையபடி இவங்களுக்கு தொலைஞ்சு போன அந்த பூசணிக்காயில நிறைய நகைகள் வச்சு தங்க தங்கை கொடுத்தா இல்லையா, அந்த பூசணிக்காயில உள்ள நகையும் கிடைச்சிருச்சு. அந்த நகைப்பை ஆற்றுல இறங்கி தண்ணி குடிக்கும்போது தொலைஞ்சு போன அந்த நகைப்பையும் இவங்களுக்கு கிடைச்சிருது. இப்படி எல்லோருமே ஒன்று சேர்ந்து நல்ல மனசோட அம்மனை மனசார நினச்சி பூசை செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்திலே உள்ள சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி செல்வம் பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பூஜையை வந்து பெண்கள் வழி வழியாக பண்ணிட்டு வராங்க. கதை இந்த கதையை வந்து அந்த பூஜையில் பெரியவங்க வந்து இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு கதையை முடிக்கும் பொழுது அறிந்தவருக்கு ஆடி, தெரிந்தவருக்கு தை, மறந்தவருக்கு மாசி அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துல இந்த மூன்று மாதங்கள்ல வர்ற செவ்வாய்க்கிழமைகள்ல இது போல பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்துக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கும், சுபிக்ஷம் பெருகும் நம்ம குடும்பத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த கதையை முடிப்பாங்க. இந்த பூஜையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா விதவிதமான கொழுக்கட்டை பண்றாங்க. கொழுக்கட்டையிலேயே அந்த கொழுக்கட்டையினுடைய ஷேப்லேயே வந்து பானை, விளக்கு, திரி, தேங்காய், பூசணிக்காய், அந்த தட்டி விட்டுட்டு போன எலி, மீன், இதெல்லாம் இலைகள், புங்கமர இலைகள், அந்த புளியமர இலைகள், இந்த மாதிரி வடிவங்கள் எல்லாம் கொழுக்கட்டை செஞ்சு தான் அம்மனுக்கு படைச்சு வழிபடுறது அப்படிங்கிறது வழக்கம். ஆடி செவ்வாய் விரதம் அப்படிங்கிறது நம்முடைய மண்ணின் பெண்களோடு இணைந்து வளர்ந்த ஒரு பாரம்பரிய கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மங்கள வாழ்வு நமக்கு கிடைக்கிறதுக்கும் நல்ல மணமகன் கிடைக்கிறதுக்காகவும் இப்பவும் அனுசரிக்கப்படுகின்றது நிறைய கிராமங்கள்ல. இதை வந்து ஔவையார் நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு தென்னாடுகள் எல்லாம் சொல்லுவாங்க. அங்கவை சங்கவைக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்காக ஔவையார் சொல்லி அனுஷ்டித்த விரதம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. எப்படியோ எப்படி சொன்னாலும் சரி, நம்பிக்கை மிகுந்த இது போன்ற விரதங்களும் விழாக்களும் தானே நம்முடைய மண்ணின் அடையாளமாக இருந்து வருகின்றது. அதனால நம்முடைய முன்னோர்கள் பழக்கி வைத்த இந்த போன்ற பூஜைகளையும் விரதங்களையும் நாம அது பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயத்துல பண்றோமோ இல்லையோ, மனசார அதை ஒரு அடையாளமா வச்சுக்கிட்டு அதை ஒரு சாக்கா எடுத்துக்கிட்டு நாமளும் வழிபாடு பண்ணி அம்பாளினுடைய பெரும் கருணையை பெறலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.